கடகராசி நேயர்களே, தங்களது ராசிக்கு குரு பகவான் அவர்கள் தங்களுடைய மூன்றாம் இடம், ஐந்தாம் இடம் மற்றும் ஏழாம் இடம் ஆகியவைகளை பார்வை செய்வதன் மூலமாக தங்களுக்கு சகோதரர்களிடையே நட்புணர்வுகள், உறவுகள் மேம்படும். மற்றும் ஐந்தாம் இடத்தை பார்ப்பதன் மூலமாக தங்களது குழந்தை செல்வங்களுக்கு தாங்கள் படிப்பின் மூலமாகவும் வேறு இடம் அமைத்து கொடுக்கும், வேலைக்கு வேறு இடம் அமைத்து கொடுக்கும் விதமாகவும் தாங்கள் செலவு பண்ண வேண்டிய, சுப விரயம் பண்ண வேண்டிய வாய்ப்புகள் ஏற்படும். ஏழாம் இடத்தை செவ்வாயும் குருவும் இணைந்து பார்ப்பதால் உங்கள் மனைவியிடம் தாங்கள் சுமூகத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டியது, தேவையற்ற தர்க்கங்களை தவிர்க்க வேண்டியது. இல்லை என்றால் அது ஒரு பிரிவினையையும் மனக்கசப்பையும் உண்டு பண்ணும். ஆகவே செவ்வாயினுடைய பார்வையும் ஏழாம் இடத்தில் படுவதால் தாங்கள் சற்று எச்சரிக்கையுடன் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும்படி பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது. ஆறாம் இடத்தை செவ்வாய் பார்ப்பதால் தாங்கள் எதற்கும் பயப்பட வேண்டிய கவலை இல்லை. தங்கள் எதிரியாக இருக்கட்டும், தங்களுக்கு ஒரு கஷ்டத்தை உண்டு பண்ணுபவர்களாக இருக்கட்டும், தங்களை கண்டு அடங்கியே செல்வார்கள். தாங்கள் எதற்கும் பயப்பட வேண்டிய வாய்ப்பு இல்லை. தாங்கள் ஒரு துணிவு, உங்கள்கிட்ட இருந்து எப்படி அந்த துணிவு வந்துச்சுன்னே தெரியாது, அந்த ஒரு துணிவோடே இருப்பீர்கள். ஆகவே அது உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பே ஆகும். புதனை பார்த்தீர்களானால் உங்களுக்கு நீசபங்கம் ராஜயோகம் பெற்று மீனத்தில் சுக்கிரனுடன் இணைந்து இருப்பதால் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பயனையும் நல்ல சுப காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்பையும் உண்டு பண்ணி தந்து கொண்டிருப்பார். எது எப்படி இருந்தாலும் உங்களுக்கு சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் மீனத்துக்கு மாறுகின்றார். ஆகவே அதுவரையிலும் தங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறார் என்பதை தாங்கள் நினைவில் வைத்துக்கொண்டு இவ்வளவு நாள் பஷ்ட கட்டத்திற்கு நீங்கள் கடைசி நேரத்தில் வந்து நீங்கள் கோளாறு செஞ்சிடாமல் இன்னொரு மினிமம் இன்னொரு பதினஞ்சு நாள், ஏன்னா பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் சூரியன் மாறிடுறாரு. அதனால் இந்த மார்ச் பதினஞ்சாம் தேதி வரையிலும் அடக்கி வாசிக்க வேண்டும். ஆக்கப்பொறுத்தவர்கள் ஆறப்பொறுக்க வேண்டும் என்ற நிலையில் நீங்கள் இருந்தால் இந்த மார்ச் மாதம் மொதல் பதினஞ்சு நாள் கொஞ்சம் அடக்கமாக இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் தான் ராஜா, நீங்கள் என்ன வேணாலும் செய்யலாம், எது வேணாலும் பண்ணிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு எல்லாமே எல்லா கிரகங்களும் ஃபேவரபுளாக இருக்குது, நன்மையாக இருக்குது. அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு நான் வரக்கூடிய நன்மைக்கும் வரக்கூடிய பயனுக்கும் நீங்கள் கொஞ்சம் இந்த பதினஞ்சு நாள் கொஞ்சம் பொறுமை இருக்கணும். மார்ச்சில் ரெண்டாவது பதினஞ்சு நாள் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் உள்ள நாட்கள் மிகவும் சிறப்பாக இருக்கும். நீங்கள் எதை வேணாலும் செய்யலாம். சுப காரியங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். அதை பொறுத்தவரையிலும் நீங்கள் செலவு பண்ண வேண்டியதுதான் வரும். உங்கள்கிட்ட இப்போதைக்கு கையிலே காசு இல்லாத லெவலுக்கு இருந்தாலும் கடனை வாங்கி தான் நீங்கள் இப்போ செலவு பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அது மாதிரி இதுவரையிலும் உங்களை கையை விட்டு கழட்டி விட்ட மாதிரி வேலையை விட்டு விலக்கி இருந்தாங்கன்னா, இதுவரையிலும் எம்டியாக இருந்தீங்கன்னா இப்போ புதிய வேலைகளில் நீங்கள் கூப்பிட்டு கொடுப்பாங்க. பழைய ஆட்கள் மூலம்தான் உங்களுக்கு அந்த ஒரு ரெஃபரன்ஸ் வந்து நீங்கள் புதிய இடத்துல போய் சேரக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் உண்டாகும். மேலும் பார்த்திங்கன்னா தன்னுடைய குழந்தைகள் வெளிநாட்டில் இருக்காங்க, இல்லை வேறு இடத்துல இருக்காங்கன்னா அவங்களுக்கெல்லாம் லவ் மேரேஜ் அமையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த மாதிரி இடத்துல நீங்கள் நல்ல ஒரு வாய்ப்புகள் வரும்போது உங்களுக்கு மனத்துக்கு பொருத்தமாக இருந்தால் அதுதான் அமையும் என்பதை மனதில் கொண்டு தாங்கள் அமைத்து வரனை அமைத்து நல்ல விதமாக மகிழ்ச்சியை கொண்டாடும் ஒரு வாய்ப்பு உண்டாகும். அது அவரவர்கள் நிலையை பொறுத்தது. இருப்பினும் அதற்கெல்லாம் வாய்ப்புகள் உண்டு. மேலும் தங்களுடைய தகப்பனார், தாயார் போன்ற வயதான முதி முதியவர்களின் உடல் நலத்தில் சற்று கவனம் செலுத்த வேண்டிய வாய்ப்புகள் வரும். ஏனென்றால் இந்த நேரத்தில் உங்களுக்கு சில வைத்திய செலவுகள் ஏற்படுத்தும் ஒரு வாய்ப்புகள் உண்டு. ஆகவே அந்த செலவுகள் அவ்வாறு ஏற்பட வாய்ப்புண்டு. ஆகவே அவர்கள் உடல் நலத்தில் கவனம் செலுத்த வேண்டும். மேலும் பார்த்திங்கன்னா நீங்கள் இவ்வளவுனா கஷ்டப்பட்டதுக்கெல்லாம் ஒரு பக்கம் போகிறதுக்கு இந்த கடைசி காலத்தில் இந்த எட்டாவது உங்களுக்கு அஷ்டம சனி மாறப்போகக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு முறையாவது சனீஸ்வர பகவான் சென்று பிரீத்தி செய்து வந்தீர்களானால் நீங்கள் பட்ட கஷ்டம் அனைத்திற்கும், நீங்கள் இதுவரையிலும் பட்ட கஷ்டம் அனைத்திற்கும் நல்ல ஒரு முடிவாக, அதாவது ஒன்றுக்கு ரெண்டாக தரேன் வாங்கிக்க, ரெண்டுக்கு நாலாக தரேன் வாங்கிக்கன்னு உங்களுக்கு யோகத்தின் மேல் யோகமாக வரப்போகின்றது. வரக்கூடிய காலங்கள் மிகவும் சிறப்பாகவும் பன்மடங்கு நன்மை செய்யக்கூடியதாகவும் வருமானத்தில் பல மடங்கை ஏற்படுத்தக்கூடியதாகவும் உங்களுக்கு ஒரு லாட்ரி அடித்த மாதிரி ஒரு நல்ல யோகம் வரப்போகுது. எதை வேணாலும் செய்யலாம். ஆனால் மினிமம் இந்த மார்ச் பதினஞ்சாம் தேதி வரையிலும் நீங்கள் கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டும். எதிலும் கவனமாக இருக்கணும், பார்த்து தான் பேசணும், தேவையில்லாமல் சண்டை வரும், அதை விட்டு ஒதுங்கி ஒதுங்கி செல்லணும். அந்த மாதிரியெல்லாம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த மார்ச் பதினஞ்சுக்கு அப்புறம் உங்களை அறியாமலே உங்களுக்கு ஒரு உற்சாகமும் மகிழ்ச்சியும் பொங்கி வழியும். குடும்பத்தில் மிகவும் சந்தோஷமாக இருப்பீர்கள். நீங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டேன், என்னடா வாழ்க்கை, நம்ம ஏண்டா பிறந்தோம் அப்படின்னு இருந்தவங்க இப்போ வாழ்க்கையை அனுபவிக்கத்தான் பிறந்திருக்கிறோம் என்பதை உணர்வீர்கள். ஆகவே உங்களுக்கு ஒரு சிறப்பான காலமாகவே இது நகரும். அது வரையிலும் மார்ச் பதினஞ்சு வரையிலும் கொஞ்சம் அடக்கமாக இருந்துட்டு அப்புறம் உங்கள் செயல்பாட்டை காமியுங்கள். வெற்றி உமதே. வாழ்க வளமுடன். வணக்கம். நன்றி.